இன்றைய நற்செய்தி யோவான் பதினாறு பதினாறு முதல் இருபது வரை இயேசு தம் சீடரிடம் இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள் மீண்டும் சிறிது காலத்தில் என்னைக் காண்பீர்கள் ஏனெனில் நான் தந்தையிடம் செல்கிறேன் என்றார் அப்போது அவருடைய சீடருள் சிலர் இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னைக் காண மாட்டீர்கள் மீண்டும் சிறிது காலத்தில் என்னை காண்பீர்கள் என்றும் நான் தந்தையிடம் செல்கிறேன் என்றும் சொல்லுவதன் பொருள் என்ன என்று தங்களிடையே பேசிக்கொண்டனர் இந்த சிறிது காலம் என்பது என்ன அவர் பேசுவது நமக்கு புரியவில்லையே என்றும் பேசிக்கொண்டனர் அவர்கள் தம்மிடம் கேள்வி கேட்க விரும்புவதை அறிந்த இயேசு அவர்களிடம் கூறியது இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னைக் காண மாட்டீர்கள் மீண்டும் சிறிது காலத்தில் என்னைக் காண்பீர்கள் என்று நான் சொன்னதைப் பற்றி உங்களிடையே சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள் உறுதியாக உங்களுக்குச் சொல்கிறேன் நீங்கள் அழுவீர்கள் புலம்புவீர்கள் அப்போது உலகம் மகிழும் நீங்கள் துயருறுவீர்கள் ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும் இன்று திருச்சபையை பெரும் மாற்றத்தின் மூலம் வழிநடத்திய ஒரு தாழ்மையான மெய்ப்பரான புனித ஆறாம் பவுல் திருத்தந்தையை நாம் நினைவு கூறுகிறோம்